வாட்ஸ்அப்பில் தேச பாதுகாப்பு, இறையாண்மை மற்றும் மத நல்லிணக்கத்திற்கு ஊறு விளைவிக்கும் வகையிலான கருத்தை பரப்புவோர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சக வட்டாரங்கள் இத்தகவலை தெரிவித்துள்ளன. whatsapp செயலி பயன்பாடு இன்றைய ஸ்மார்ட் போன் யுகத்தில் அதிகரித்துள்ளது. இதை பயன்படுத்தி அவ்வப்போது நாட்டின் பாதுகாப்பு, தேச ஒற்றுமை, மத நல்லிணக்கத்திற்கு ஊறு விளைவிக்கும் விதமாக சில வதந்திகள் பரப்பப்படுவது வழக்கமாயுள்ளது. இதனால் தேவையற்ற பீதியை பொதுமக்கள் சந்திக்க நேரிடுவதோடு அரசு நிர்வாகத்திற்கும் கூடுதல் சுமை ஏற்படுகிறது. இதை கருத்தில் கொண்டு whatsapp, Facebook உள்ளிட்ட சமூக ஊடகங்களில் பகிரப்படும் தகவல்களின் நம்பகத்தன்மையை கண்காணிக்க உள்துறை அமைச்சகம் முடிவு செய்துள்ளது. வீண் வதந்திகளை பரப்பினால் அதற்கேற்ப சட்டப்படியான தண்டனை whatsapp அட்மின் மீதும் Facebook பயனாளர்கள் மீதும் மேற்கொள்ளப்படும் எனவும் உள்துறை அமைச்சகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை நீங்க உடனே பெறணும்னா மறக்காம smart talk சேனலை subscribe பண்ணுங்க.